அனைவருக்கும் வணக்கம். 49வது புத்தக காட்சிக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றிகள், வணக்கங்கள். நம்ம வாழ்க்கையோட இன்றியமையாத ஒரு விஷயம் என்னன்னா படிக்கிறதுன்றது தான் நான் சொல்லுவேன். ஒரு வருஷத்தில் நம்ம எவ்வளோ சம்பாதிக்கிறோமோ அதில் குறைஞ்சபட்சம் 5லேருந்து 10% நம்ம புக்ஸ் வாங்கி அதை படித்து நம்ம சமகாலத்து இலக்கியங்களை நம்ம தெரிஞ்சு தெளிவுபடணுன்றது என்னோட அன்பான வேண்டுகோள். இது வந்து அதுக்கான ஒரு மிகப்பெரிய முயற்சி வருஷம் வருஷம் நடக்கிறது. இப்போ என்ன யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குன்னா, நம்மளுடைய சமகால எழுத்தாளர்கள், இலக்கிய முன்னோடிகள் யாருன்னு நம்ம கேட்டோம்னா பெருசாக தெரியறதில்லை. சினிமா பின்னாடியும் சினிமா நடிகர்கள் பின்னாடியும் நிறைய ஓடிட்டு இருக்க நம்ம இலக்கியத்தை விட்டு கொடுத்துடக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் ஜெயமோகன் சார் ஆகட்டும், எஸ்ரா ஆகட்டும், அவங்க நம்ம ஒரு வருஷத்துக்கு படிக்கிறது மாதிரி ஒரு 20 மடங்கு எழுதுறாங்க. அவங்க எழுதுறதுக்கு அவ்வளோ டைம் எடுத்துக்கும் போது அதை நம்ம வாங்கி படித்து அவங்க என்ன சொல்ல வராங்க, அவங்களோட கருத்தியல் என்ன, அவங்களோட சமூக பார்வை என்ன, இது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கும் அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். புக்கு படிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி புக்கு படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நம்ம விசிபிளாக ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும் நம்மளுக்குள்ளேயே. ஸோ தவறாமல் வந்து இந்த புத்தகங்கள்லாம் வாங்கணும். நிறைய புத்தகங்கள் இருக்கு. எஸ்ரா அதை எடுத்துக்கிட்டோம்னா சஞ்சாரம்னு ஒரு நாவல் இருக்கு, அற்புதமான நாவல். அவரோட பல சிறுகதை தொகுப்புகள் இருக்கு. அப்பொழுதும் கடல் பார்த்து கொண்டிருந்தது, தனிமை என்னும் வீட்டுக்கு 100 கதவு 100 ஜன்னல்கள், இந்த மாதிரி பல சிறுகதை தொகுப்புகள் இருக்கு. நம்மளால் ஒரு நாவல் ஒரு நேரத்தில் வந்து எடுத்து உட்காந்து முடிக்க முடியலனாலும் இந்த மாதிரி சிறுகதை தொகுப்புகளாக எடுத்தோம்னா ஒரு நாளைக்கு ஒரு கதைன்ற விதமாவது படிச்சுன்னு வந்தோம்னா ஒரு வருஷத்துல நம்ம நிறைய படிக்க ஆரம்பிப்போம், நம்மளுக்கு நிறைய தெளிவு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா புக்ஸும் வாங்கணும்னா இந்த ஷாப்புக்கு தயவுசெய்து வாங்க. பனுவல் என்னோட ஃபேவரேட் ஸ்பாட் இது. ஒரு ஒரு புக் ஃபேர்லேயும் வருவேன். ராமோட வீடியோஸ் நான் வருஷம் வருஷம் யூடியூப்ல பார்த்துட்டு இருப்பேன், அவரை ஃபாலோ பண்ணுவேன். அவர் என்னென்ன புக்ஸ் ரெக்கமெண்ட் பண்ணுறாருன்னு பார்ப்பேன். பார்த்துட்டு அதுலேயும் சூஸ் பண்ணி வாங்கிட்டு போகிறேன். ஸோ நீங்கள் எல்லாரும் வாங்க, வந்து நிறைய புக்ஸ் வாங்குங்க. எல்லா இலக்கியவாதிகளும் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் பெட்டராக படிச்சீங்கன்னா all the very best everyone.